அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறுதி காலகட்டத்துடைய வரலாறை பார்த்து கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக ஹஜ்ஜிற்கு வரும்போது செய்த இறுதி பேருரை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் என்று பார்ப்போம். இந்த ஒட்டுமொத்த மனித குலத்திற்குமே இந்த கொண்டு இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி பேசிய உரை இந்த உரை. இறுதி ஹஜ்ஜில் இறுதி பேருரை ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு துல்ஹஜ் மாதம் ஒன்பதாம் நாள் அரஃபா மைதானத்தில் திரண்டிருந்த ஒரு லட்சத்திற்கும் அதிகமான சஹாபாக்கள் முன்னிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறு இறுதி பேருரை நிகழ்த்தினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்களை மிக கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அடுத்த ஆண்டு நான் உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு இல்லாமல் போகலாம் என்று தன்னுடைய மௌத்தை மறைமுகமாக கூறினார்கள். மக்களே, இந்த மாதத்தையும் இந்த நாளையும் இந்த நகரத்தையும் புனிதமாக நீங்கள் கருதுவது போல் உங்களில் ஒருவர் மற்றவரின் உயிரையும் இதே போல் புனிதமாக கருத வேண்டும். உங்களில் ஒருவர் மற்றவரின் பொருவர் பொருளையும் இதுபோன்று புனிதமாக கருது கருத வேண்டும். உங்களில் மற்றவர் மானத்தையும் இவ்வாறே இவ்வாறாகவே புனிதமாகவே கருத வேண்டும். அறியாமை காலத்தின் மூட பழக்க வழக்கங்கள் யாவற்றையும் என் காலுக்கடியில் புதைத்து அழித்து விட்டேன். எனக்கு பிறகு நீங்கள் வழி தவற வேண்டாம், யாரையும் கொலை செய்ய வேண்டாம். அல்லாஹ்வின் வேதத்தை உங்களிடம் விட்டு செல்கின்றேன். அதை பின்பற்றும் காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள். கணவர் மீது மனைவியருக்கும் மனைவியர் மீது கணவருக்கும் கடமைகள் உள்ளன. கணவரின் அனுமதியின்றி அவர் பொருளை பிறருக்கு கொடுக்கலாகாது. கடனையும் இரவல் பொருளையும் திருப்பி தந்திட வேண்டும். இதுபோன்ற அறிவுரைகளை வழங்கிய அன்னலார் கூறினார்கள், மக்களே, அல்லாஹ்வின் கட்டளைகளை நான் முழுமையாக உங்களிடம் சமர்ப்பி சமர்ப்பித்து விட்டேனா என கேட்டார்கள். அப்போது சஹாபாக்கள், ஆம் யா ரசூலுல்லாஹ், சமர்ப்பித்து விட்டீர்கள் என கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதை தாங்கள் நிறைவாக செய்து விட்டீர்கள் என்றும் கூறினார்கள். உம்மத்திற்கான அறிவுரைகளையும் பகிர்ந்திட்டார்கள் என எல்லோரும் ஒரே குரலாக கூறினார்கள். அந்த சமயம் அன்னலார் விண்ணின் பக்கம் தன்னுடைய விரலை உயர்த்தி, இறைவா, இந்த சொல்லுக்கு நீயே சாட்சி என மூன்று முறை கூறினார்கள். இது ஒரு மிகப்பெரிய நீண்ட ஒரு உரை. இவங்க ரொம்ப சுருக்கமாக இமாம் அவங்க எழுதியிருக்காங்க.
புகாரி ஷரீஃபில் மற்ற மற்ற கிதாபுகள்லாம் நம்ம பார்த்தோம்னா தெரியும். இது மிகப்பெரிய ஒரு நீண்ட உரை. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். அற்புத உதவி. சஹாபாக்கள் கூறியதாவது, நப்சாஸ்லாம் அவருடன் ஒரு பயணத்தின் போது நாங்கள் நானூறு பேர் உடனிருந்தோம். குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லாத பகுதியில் தங்க வேண்டிய சூழல் நேர்ந்தது. நாங்கள் மிகவும் கவலைப்பட்டோம். இந்நிலையில் ஓர் ஆடு அண்ணலாரின் அருகில் வந்து நின்றது. அண்ணலார் அதன் பாலை கறந்து தாமும் குடித்து எங்களுக்கும் கொடுத்தார்கள். நாங்களும் வயிறார குடித்தோம். பிறகு அந்த ஆடு கட்டி வைக்கப்பட்டது. காலையில் எழுந்தபோது அந்த ஆட்டை காணவில்லை. அண்ணலாரிடம் தெரிவித்தோம். கொண்டு வந்த இறைவனே அதை கொண்டு போய் விட்டான் என கூறினார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. மார்க்க கல்வி கற்பது. மார்க்க கல்வி கற்பது அனைத்து முஸ்லிம்களுக்கும் கடமையாகும் என நபிசாசலம் அவர்கள் கூறினார்கள். அதாவது இது வந்து ஃபர்ல், மார்க்க கல்வி கற்பது ஃபர்ல். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன ஆயிட்டுன்னு கேட்டால் உலக கல்வியை ஃபர்லாக்கிட்டோம். இது என்னைக்கு இந்த சமூகம் உலக கல்வியை போன்று மார்க்க கல்வியை ஃபர்லாக்குவாங்களோ, கடமைன்னு நினச்சி படைப்பாங்களோ, அன்னைக்கு இந்த சமூகத்துடைய பல கஷ்டங்கள் தீரும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. மண்ணறைக்கு சென்றால் ஓதும் துஆ. மண்ணறைகளை காணும்போது ஓத வேண்டிய துஆவை நபிசாஸ்லாம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்பித்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத் தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன வ இன்னா இன்ஷா அல்லாஹு லலாஹிகூன அஸ்அலுல்லாஹ லனா வலக்குமுல் ஆஃபியத. மன்னரை வாழ் முஃமின்களே, முஸ்லிம்களே, உங்கள் மீது சாந்தி நிலவட்டும். இன்ஷா அல்லாஹ் நாங்களும் உங்களுடன் வந்து சேர்வோம். எமக்கும் உங்களுக்கும் அல்லாவிடம் நன்மையை வேண்டுகிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னரை காணும் போது ஓதுவார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. கைலாக செய்தல் பாவங்கள் உதிரும். ஒரு முஃமின் மற்றொரு முஃமினை சந்தித்து சலாம் கூறி முசாபஹா செய்தால் மரத்தின் இலைகள் உதிர்வதைப் போன்று அவ்விருவரின் பாவங்கள் உதிர்ந்து விடுகின்றன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அனாதைகளின் பொருளை சாப்பிடாதீர்கள். அல்லாஹ் கூறுகிறான், அனாதைகளின் பொருளை அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள், நல்லதற்கு பதிலாக கெட்டதை மாற்றி கொடுத்து விடாதீர்கள். அனாதைகளின் சொத்தை தமது சொத்தோடு சேர்த்தோ சாப்பிட்டு சாப்பிட்டு விடாதீர்கள். அவ்வாறு செய்வது நிச்சயமாக பெரும் பாவமாகும் என சூரா நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. செல்வமும் மக்களும். அல்லாஹ் கூறுகிறான், உங்களுடைய செல்வங்களோ மக்களோ உங்களை நம்மளவில் நெருக்கமாக்கி வைக்கக்கூடியவர்கள் அல்ல. ஆனால் எவர் நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்கிறாரோ அத்தகையோருக்கு அவர்கள் செய்ததற்கு இரட்டிப்பு கூலி உண்டு. மேலும் அவர்கள் சுவனப்பதியின் உன்னதமான மாளிகைகளில் நிம்மதியுடன் இருப்பர் என சூரா நபோயில அல்லாஹ் கூறுகிறான்.
சூரா சபா. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. பாவிகளுடன் கபரின் நடவடிக்கை. பாவியான அல்லது ஒரு காஃபிரை கபரில் அடக்கம் செய்த பிறகு மன்னரை அவனை நோக்கி, வருக வருக, என் மீது நடந்து திரிந்தவர்களில் நீ எனக்கு மிகவும் வெறுப்புக்குரியவன், இப்போது என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளாய், எனது மோசமான அணுகுமுறையை பார்ப்பாய் என கூறி அவனை நெருக்க தொடங்குகிறது. அது நெருக்குவதால் அவனுடைய விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்திடும் என நபிசாசலம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். முலாம் பழத்தின் பலன். உணவுக்கு முன்னதாக முலாம் பழம் சாப்பிடுவதால் வயிறு சுத்தமடைவதுடன் நோயை வேருடன் களைகிறது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நீங்கள் பிறரின் வீட்டு வாசலுக்கு எதிராக நிற்காதீர், மாறாக வாசலின் ஒரு ஓரமாக நின்று சலாம் கூறுங்கள். அனுமதி கிடைத்தால் உள்ளே செல்லுங்கள், இல்லை என்றால் திரும்பி சென்று விடுங்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை பகர்கிறார்கள். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இறுதி உரையை ஆற்றுவாங்க. அந்த அறிவுரை உரையை செஞ்சு முடித்தவொடனே அல்லாட்டிருந்து கடைசியான வசனம் வரும், குர்ஆனுடைய கடைசி வசனம். இன்ஷா அல்லாஹ் அது என்ன என்பதை நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.